Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. தாராக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நீங்கள் யார் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் யாருன்னு ஏன் கேட்குறீங்க, பாட்டை போட்டு பேசுங்க, அப்போ தான் நீங்கள் தான் அம்மான்னு நினச்சி நம்புவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் தேவியை பற்றி சொல்ல வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தாரா. உடனே ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தாரா வந்து விசாரிக்கிறாங்க. அச்சச்சோ, நாங்கள் இருக்கிற இடத்த சொல்ல மாட்டோம். என்ன சிஸ்டர் பெலாவரியாக வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, சட்டுப்புட்டுன்னு எந்த ஏரியான்னு கேட்க வேண்டியதானே. ஏய் நம்ம கேட்டால் அவங்க சொல்ல மாட்டாங்களாண்டா. ஏன் சொல்ல மாட்டாங்களாம், அப்புறம் எதுக்கு கால் பண்ணாங்களாம், ஃபோனை வைக்க சொல்லி அந்த இடத்துல சங்கரபாண்டி சொன்னோன்னே செமையாக வந்து முறைக்கிறாங்க. உடனே திருப்பி வந்து, என்ன மேடம் ஃபோன் பண்ணிவிட்டு தேவி இருக்கிற தகவலை சொல்லிவிட்டு இப்போ சொல்ல மாட்டேன்னா, குழந்தைக்காக ஏகப்பட்ட பேர் வந்து வந்துகிட்டு இருக்காங்கன்னு எனக்கும் நல்லா தெரியும், அதனால் நானே உங்களுக்கு இருக்க வேண்டிய இடத்துக்கு சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, இவன் என்னடா இவ்வளோ புத்திசாலியாக இருக்கா, எந்த இடம் சொல்லலாம், என்ன மேடம் யோசிச்சு பேசுகிறீங்க, சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் பேரை வந்து சொல்கிறாங்க. சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஃபோன் வரும் ஃபோன் வரும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆசினியும் பார்வதியும். ஆனால் அவங்களுக்கு வர மாதிரியே தெரில. இவங்க ரெண்டு பேருக்கும் பக்கத்தில் தான் அதே ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் இவங்க ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், நம்ம போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறோம், வராங்களா இல்லையான்னு, சரிங்களா ஒரு நல்ல செய்தி வரும் கூடிய சீக்கிரம்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுங்க வேக வேகமாக வந்து போகிறாங்க தாராவும் சங்கரபாண்டியனும். சிஸ்டர் இதுங்களை ஏமாத்துறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகுது, சரிடா சட்டுப்புட்டுன்னு வந்து பேசிக்கிட்டே இருக்காமல் வண்டி எடு, நம்ம அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சீக்கிரம் போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. உன்னை உங்கள் அம்மா கிட்ட வந்து கொண்டு போய் ஒப்படைக்க போகிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சூர்யாக்கும் உள் மனசில் ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுது. நம்ம ஏன் அதே இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தெரிஞ்சு வந்தாங்களா இல்லை எப்படி வந்தாங்கன்னு தெரில. சூர்யாவும் அதே ஹோட்டலுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க ஆட்டோவில் இறங்கி. அதே மாதிரி தான் நம்ம துர்காவை வந்து ஒப்படைக்கலான்னு சொல்லிட்டு தேவி அம்மாவை கூட்டிகிட்டு இன்னொருத்தவங்க வந்து ஆசிரமத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் ஆட்டோவில் இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் தேவி அம்மா இங்கே வருவாங்களா? நம்ம சூர்யா வந்து ஆர்வமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சூர்யாவுக்கு ஒரு கால் வந்திருக்கு, நாங்கள் இது மாதிரி கூட்டிகிட்டு போகலான் தான் வந்திருக்கோம், அவங்க அம்மா தான் வந்து இந்த இடத்துக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லி சூர்யா கிட்ட சொன்னனால தான் சூர்யாவும் இங்கே வந்திருக்காரு போல். அப்படியே வந்து காத்துக்கிட்டே இருக்காங்க. என்னது துர்கா இங்கே வெயிட் பண்ணுறேன்னு நமக்கு தகவல் வந்துச்சு, ஆனால் சுற்றி முற்றி பார்த்தா துர்கா இருக்கிற மாதிரியே தெரியலையே, ஒரு வேளை அந்த பையனோட அப்பாவோட ஏற்பாடாக இருக்குமோ இது எல்லாம், இல்லையே சொன்னவங்க பேசுகிற பேச்சை பார்த்தா உண்மையாக தானே தெரிஞ்சிச்சு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சூர்யாவுக்கு பின்பக்கமாக தான் அந்த அம்மா துர்காவை கூட்டிகிட்டு அப்படியே போகிறாங்க. என்ன எதுக்கு இது மாதிரி காஸ்டியூம் வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீ யார் என்ன எதுன்னு தெரியாது கூடாதுல்ல, அதனால தான் இந்த முக்காடுக்குள்ளேயே நீ இருமா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். உண்மையிலேயே உங்கள் அம்மா தான் வந்திருக்காங்களா இல்லையான்னு தெரியாதுல்ல, அது வரைக்கும் காத்துக்கிட்டுரு. உங்கள் அம்மா இங்கே வந்திருக்காங்களான்னு நீ பார்த்து சொன்னாதான் நான் அவங்கக்கிட்ட உன்னை ஒப்படைப்பேன், இல்லாட்டி நம்ம வந்த இடத்துக்கே வந்து போகலாம், சரியா? நான் எப்பயுமே வந்து ஜாக்கிரதையாக தான் இருப்பேன். அப்படிங்களா, சரிங்கிற மாதிரி நான் எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா சொல்கிறேன். இன்னொன்று, அவங்க நமக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்களா? ஃபோன் பண்ணாங்கன்னா நம்ம எப்படி இருக்கோங்கிற விஷயத்த வந்து சொல்ல மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே அவங்க பக்கத்தில் போய் நிற்போம். அதுவும் ஒரு இருபது அடி முப்பது அடி டிஸ்டன்ஸில், அதுவும் ஒளிஞ்சு நின்று பார்ப்போம். உண்மையிலே அவங்க உனக்கு சொந்தக்காரங்களாக இருந்தால் நீ போகலாம், அவங்க வேற யாராவதா இருந்தால் நமக்கும் இந்த ஹோட்டலுக்கும் சம்மந்தம் இல்லை, நம்ம மாட்டுக்கும் டக்குன்னு வந்து ஆட்டோ ஏறி போக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சூர்யாவும் வந்து சுற்றி சுற்றி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது துர்கா இங்கே இருக்கிற மாதிரியே தெரியலையே சிஸ்டர், என்ன சிஸ்டர் ஆச்சு? அவங்க தான் இந்த இடத்துக்கு வரேன்னு சொன்னாங்க, டைம் ஆச்சு இல்லை, நம்ம அடிக்கடி வந்து ஃபோன் அடித்து தொந்தரவு பண்ணக்கூடாதுடா, அவங்க வரப்ப வரட்டும் சிஸ்டர், அதுக்குன்னு தொந்தரவு பண்ணாமையும் இருக்கக்கூடாதுல்ல. சரிடா ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம், அவங்களா ஃபோன் அடித்தா சரி, இல்லாட்டி நம்ம ஃபோன் அடிப்போம். சரி சிஸ்டர், ஏதாவது ஒரு வேலை நடக்கணும்ல, எதுவுமே பண்ணாமல் அமைதியாக நின்னா சரிப்பட்டு வராதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து அந்த அம்மாவே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க தாராக்கு. தாரான்னு தெரியாமல் பேசுகிறாங்க. நீங்கள் வர சொன்னீங்களே? ஆமாம் நான் வர சொன்னேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே லைட்டாக சுதாரிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த அம்மா. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நம்ம மேலே இன்னுமா அந்த அம்மாவுக்கு சந்தேகம் வருது போலயே, அதனால தானே சிஸ்டர் எல்லா அசிஸ்டண்ட்டையும் தள்ளி வந்து போய் வச்சுட்டு நம்ம மட்டும் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். சரி சிஸ்டர் இன்னும் கொஞ்ச நேரம் தானே, ஏதாவது பண்ணி ட்ராமா ஆடுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் இந்த பெஞ்சில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நான் வந்துடுறேன், நானும் கொஞ்சம் தூரமாக தான் இருக்கேன், நான் இப்போ தான் வந்திருக்கேன், நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உள்ளே ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. இருந்தாலும் இன்னும் வரலைங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இவங்க உன்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இவங்க என்னோட அம்மா இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா இங்கே வேற ஏதோ சதி நடக்குது, நம்ம இங்கேருந்து போகலான்னு சொன்னோன்னே அப்படியே டக்கு டக்குன்னு துர்காவை கூட்டிகிட்டு வேக வேகமாக வெளியில் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து நம்ம குட்டி தேவியும் நேருக்கு நேர் வந்து சந்திக்கிறாங்க. சூர்யாவோட கை தேவி மேலே வந்து பட்டுறது. உடனே என்னது தேவி அம்மா போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக இவங்க வேகமாக ஓடுறாங்க, இவங்க தான் தேவி அம்மாவா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப தேவி அம்மா கியூட்டாக அழகாக வந்து பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் சூர்யாவை பார்க்கல, சூர்யா தான் கரெக்டாக பார்த்துடுறாங்க. தேவி அம்மான்னு கூப்பிடலான்னு பார்க்கறதுக்குள்ள அந்த பையனோட அசிஸ்டண்ட்டு ஏகப்பட்ட பேர் வந்து இருக்காங்க. அந்த பையனோட அப்பா இருக்காங்களே, அவங்க ஏகப்பட்ட பேரை வந்து இந்த இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. சூர்யா இங்கே இருக்காங்கன்னு அவங்களுக்கும் யார் மூலியமாவது ஒரு தகவல் வந்து தெரிஞ்சிருக்கு. இப்போ நான் தேவி அம்மா போய் பார்க்க போனால் அது சரிப்பட்டு வராது, இவங்க யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக அவங்க வேக வேகமாக வந்து பின்னாடியே போகிறாங்க. அவங்களுக்கு பின்னாடியே யார் இவர் நம்ம பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆட்டோவில் ஏறும்போது இந்த அட்ரஸுக்கு வந்து போகணும், சீக்கிரம் போங்கன்னு சொல்லி தேவி அம்மாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போனா அந்த அட்ரஸில் தான் இவங்க இருக்காங்களான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வேற ஒரு பக்கம் வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல ஓடினோன்னே தாராக்கு ஒன்றும் புரியல. சிஸ்டர் என்ன சிஸ்டர் ஆச்சு, இவ்வளோ நேரம் ஆச்சு எங்கேயும் காணுமேன்னு சொன்னோன்னே அந்த நம்பரை அணைச்சிடுறாங்க. ஒரு பக்கம் திருப்பி கால் பண்ணால் நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. இதை பார்த்த உடனே சுதாரிச்சிட்டாங்க. ஏய் அவள் ஏதோ சந்தேகப்பட்டு இங்கேருந்து போயிட்டாடா, அதனால தான் ஃபோனை வந்து அணைச்சி வச்சுட்டா. என்ன சிஸ்டர் இப்படி ஆகிப்போச்சே, இப்போ எப்படி இருந்தாலும் இன்றைக்கி வேணால் சமாளிச்சிடலாம், டெய்லி எல்லாம் சமாளிக்க முடியாது, அவங்க சுதாரிச்சிருவாங்களே, அதான்டா எப்படி இங்கே தப்பு நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இங்கேருந்து எப்படி இருந்தாலும் வந்து வேக வேகமாக போயிட்டா துர்கா கிட்ட வந்து ஃபோன் அடித்து எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி தேவியை பற்றி இருக்கிற தகவலெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.